எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? Welcome to Peaks and Valleys. Careers, life சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. இன்ஃபோசிஸ், விப்ரோ, TCS இப்போ வந்து அதிகமாக நம்ம கேள்விப்படுற பெயர்கள். நம்ம ஐடி துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் வேலை செய்யலைனாலுமே கூட இது போன்ற பெரிய பெரிய ஐடி கம்பெனிகளில் வந்து பெரிய அளவிலே வேலை இழப்புகள் நடந்து கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறது சமீப வாரங்களில் வந்து செய்தியாக பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் இந்தியாவினுடைய லார்ஜஸ்ட் ஐடி எம்ப்ளாயர், 1,25,000 அல்லது 1,30,000 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய நிறுவனத்தில் வந்து கிட்டத்தட்ட 12,000 பேரை வந்து இந்த ஆண்டு வேலையிலிருந்து அனுப்புறோம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த 12,000 பேர் வந்து middle and senior management employees ஆயிருப்பாங்கிற தகவல் வந்திருக்கிறது. 5 முதல் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கலாம் வந்து வேலையை விட்டு அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறது. இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து நம்முடைய ஜாப் மார்க்கெட்டில் ஏற்படுத்தி இருக்கிறங்கிற சந்தேகமே கிடையாது. அது மட்டுமல்ல, சைக்கலாஜிக்கலி வந்து வேலை தேடுபவர்கள் அல்லது வேலை ஜாப் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் நியூஸ் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. இன்னுமே வந்து ஒரு சோகமான விஷயம் என்ன சொன்னாக்க, டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சமீப வாரங்களில் கிட்டத்தட்ட கடந்த 2 மாதங்களில் வந்து கொடுத்த ஏராளமான லேட்ரல் ஆஃபர்ஸ், அதாவது ரெண்டு விதமான ஜாப் என்ட்ரி இருக்குது. ஒரு கம்பெனியில் நீங்கள் சேரணும்னாக்கா ஒன்று வந்து அந்த கம்பெனியில் ஃப்ரெஷராக சேரலாம், கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவோ இல்லை வந்து கம்பெனிஸ் வந்து ஃப்ரெஷர்ஸ் தேவைன்னு போடுற விளம்பரங்களுக்கு ரெஸ்பான்ஸோ வந்து போயிட்டு அந்த ஃப்ரெஷர்ஸாக சேர்ந்து கம்பெனிக்குள்ளே போகிறது ஒரு விதம். இன்னொரு விதம் வந்து வேறு கம்பெனியில் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிட்டு அதற்கு பிறகு இது போன்ற பெரிய நிறுவனங்கள் அல்லது எந்த நிறுவனங்களுமே போய் சேருவது, அது வந்து லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். உறுதியாக இது பலருக்கு தெரிந்திருக்கும், தெரியாதவர்களுக்கு தான் இந்த தகவல். என்ன ஒரு தகவல் வந்திருக்கிறது என்றால், டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் வந்து கடந்த 2-3 மாதங்களாக கொடுத்த இந்த போன்ற லேட்ரல் என்ட்ரி ஆஃபர்ஸ், அதாவது ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, 5 வருட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கலாம், 10 வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், அதுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். அவர்கள் வந்து ஆஃபரை வாங்கிட்டாங்க. ஆஃபர் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஜாயினிங் டேட் வந்து தொடர்ந்து தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறது TCS அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இருக்கிறது. இதுல வந்து எத்திக்ஸ் எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டிபேட். அதாவது ஹெச்ஆர் வந்து எப்படி இப்படி பண்ணலாம், ஒருத்தர் வந்து ஆஃபர், இப்போ நான் வந்து எனக்கு ஒரு புதிய கம்பெனியில் ஆஃபர் வந்ததுன்னாக்க டக்குன்னு வந்து இப்போ இருக்கிற, அதாவது ஒரு நல்ல ஆஃபர்னு நான் நினைச்சாக்க வந்து உடனே நான் பேப்பர் போட்டுருவேன். பேப்பரை போட்டுட்டு ஓகே நம்ம நோட்டீஸ் பீரியட்ல இருக்கோம், ஜாயினிங் டேட் பக்கத்தில் வர வர போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே தொடர்ந்து ஒரு புதிய கம்பெனி எனக்கு ஆஃபர் கொடுத்துற கம்பெனி வந்து தொடர்ந்து வந்து எனக்கு இமெயிலோ இல்லை மெசேஜஸோ அனுப்பிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஜாயின் பண்ண வேணாம், இல்லை நீங்கள் ஜாயின் பண்ண வேணாம்னு சொல்லிட்டே இருந்தாக்க அது வந்து ஒரு பெரிய ஒரு மிட் கேரியர் கிரைசிஸ், ஒரு என்னுடைய அந்த ஜாப் கிராஃப் வந்து பெரிய அளவில் பின்னோக்கி செல்வதற்கான ஒரு விஷயமாக இருக்குங்கிறது வந்து எந்த சந்தேகமே கிடையாது.
நடக்கக்கூடாத ஒரு ஜாப் மார்க்கெட் விஷயங்கள் அது இதுவுமே ஒன்று. நிறைய எத்திக்ஸ் அண்ட் அன்எத்திக்ஸ் இருக்கு ஜாப் மார்க்கெட்ல வந்து. ஜாப் மார்க்கெட்ல வந்து எல்லாமே கிரே தான், பிளாக் ஒயிட் ரெண்டும் இது கலந்தது தான் இருக்கு. நல்ல கம்பெனிஸ் இருக்கு, நல்ல கம்பெனிஸ் வந்து கொடுத்த ஆஃபரை ஹானர் பண்றாங்க. ஒரு சில கம்பெனிஸ் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் இது போன்ற வேலைகளையும் செய்கிறார்கள். அதுல வந்து இதுல வந்து என்னன்னாக்கா, இது வந்து நம்ம யார்கிட்டையும் போய் சண்டை போட முடியாது, இல்லை இதை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய கெரியரை வந்து நம்ம we cannot put at stake our career. நம்மளோட கெரியரை வந்து இது போன்ற விஷயங்களை நம்பி விட்டுவிட முடியாது. அதை நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியோட மிக மிக முக்கியமான நோக்கம். இதற்கு முன்னாடி இது போன்ற ஜாப் லாசஸ் அல்லது பிங்க் ஸ்லிப்ஸ் நடந்ததே இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நடந்து கொண்டே தான் இருக்கு தொடர்ந்து. இப்போ எந்த கம்பெனிக்கு நம்ம போனாலுமே வந்து ஒரு பக்கம் ஹையரிங் பண்ணிட்டே இருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து ரிட்ரென்ச்மெண்ட் நடந்துட்டே இருக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு கம்பெனி, ஒரு பெரிய உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேனே, ஒரு பெரிய கம்பெனி, ஒரு ஐடியில் வந்து ஒரு இன்ஃபோசிஸ் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். அவங்களுக்கு வந்து ஒரு 20 விதமான பிஸ்னஸஸ் இருக்கும். பேங்கிங் வேர்ட்டிக்கல் இருக்கும், ஃபினான்ஷியல் சர்வீசஸ் வேர்ட்டிக்கல் இருக்கும், மேனுஃபேக்சரிங் வேர்ட்டிக்கல் இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட் பிஸ்னஸஸுக்கு வந்து அவங்க ஐடி சொல்யூஷன்ஸ் கொடுக்கறது தான் அந்த பெரிய பெரிய வேர்ட்டிகல்ஸோட வேலை. ஒரு வேர்ட்டிக்கல்ல 20,000 பேர் இருப்பாங்க. இது போன்ற பெரிய ஐடி நிறுவனங்களுக்கு 1,00,000 பேர் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். அதுல வந்து ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறத பொறுத்து வந்து நிறைய பேர் ஆன்சைட் இருப்பாங்க, நிறைய பேர் வந்து ஆஃப் சைட் இருப்பாங்க. அது இல்லாமல் பெஞ்சில் ஏராளமானவர் இருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு கேம்பஸ்ல போய் ஒரு 6,000 7,000 பேர் எடுக்கிறாங்கனாக்கா வந்து அதுல வந்து நல்லா ஸ்கில்டா இருக்கிறவங்க, திறமை இருக்கிறவங்கள தான் உடனே வந்து ஜாப்ல டிப்ளாய் பண்ணுவாங்க. பாக்கி பெரும்பாலான இது போன்ற ஃப்ரெஷர்ஸை வந்து ட்ரைனிங்ல போட்டுட்டு they will put them on bench. அந்த பெஞ்சில் எதுக்கு போடுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு புது ப்ராஜெக்ட் வரும்போது டக்குன்னு இவன் வந்து ரிசோர்சஸ் எங்கிருந்தோ கொண்டு வர முடியாது, ரெடியா இருக்கணும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப்பில் ஒரு கிளைண்ட் இருக்காங்க, அந்த கிளைண்ட் வந்து எங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொன்னாக்கா உடனே அதற்கு ஒரு 4-5 டீம் தேவைப்படும், ஒரு 500 ரிசோர்சஸ் தேவைப்படும். அதை உடனடியாக மார்க்கெட்லேருந்து இவங்க ரெக்ரூட் பண்ண முடியாது. அதற்கு வேண்டிதான் இந்த பெஞ்சில் வைக்கும் கலாச்சாரம் வந்திருக்கிறது. அந்த பெஞ்சில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இனி வரும் காலங்களில வந்து தேவையே இருக்காதுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. artificial intelligence வந்து இந்த கோடிங், அதாவது இந்த ப்ரோக்ராம்ஸ், ஐடி ப்ரோக்ராம்ஸ் எழுதுறதுல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஐடி நிறுவனத்தினுடைய ஜாம்பவான்கள், அந்த சிஇஓக்கள், எலான் மஸ்க் போன்ற உலக பொருளாதாரத்தை திசையை நிர்ணயிக்கும் பெரிய பெரிய சிஇஓஸ் எல்லாமே வந்து இப்போ வந்து கோடிங் வந்து பெரிய அளவிலே artificial intelligence வரும் ஆண்டுகளிலே வந்து போய்விடும். நான் ஃப்ரெஷராக இருக்கேன், நான் கோடிங் நல்லா வரும் அப்படின்னு சொன்னாக்கா அது போன்ற வேலைகள் பெரிய அளவிலே குறைய ஆரம்பித்து விடும். ஏன்னா artificial intelligence will take over. So ஒரு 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 யூரோப்பில் ஒரு பேங்க் இருக்குது, அந்த பேங்க் வந்து இன்ஃபோசிஸ் போன்ற ஒரு நிறுவனத்திற்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கிறக்க அந்த ப்ராஜெக்டை வந்து பேங்கே பண்ணிடும். artificial intelligence use பண்ணுவாங்க, இல்லை சின்ன டீம் அவங்க ஹையர் பண்ணி அடிஷ்னல் artificial intelligence யூஸ் பண்ணி அவங்களுடைய சொல்யூஷன்ஸ் அவங்களே செய்வதன் மூலமாக அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் லாபம். இன்ஃபோசிஸ் போன்ற ஒரு நிறுவனத்திற்கு ஒரு 5 ஆண்டுகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் போட்டு அவங்க வந்து பணம் செலவு செய்ய வேண்டியதில்லை. ஆக காஸ்ட் கட்டிங் ஒன்று, artificial intelligence போன்ற ஒரு விஷயங்கள் ஒன்று. ஏன்னா ரொம்ப காம்படிட்டிவ் ஆயிடுச்சு இன்னைக்கு பிஸ்னஸ். ஏராளமான நிறுவனங்கள், பேங்க்னாக்க பெரிய பெரிய பேங்க்ஸ்குள்ள காம்படிஷன் இருக்கு. மேனுஃபேக்சரிங் கம்பெனி, இப்போ கார் மேனுஃபேக்சர்னாக்க இப்போ நம்ம இந்தியாவில எடுத்தோம்னாக்கா ஹியூண்டா இருக்கு, மஹிந்திரா இருக்கு. இதுல வந்து எல்லா கம்பெனிஸும் கார் வித்தாங்கனாக்கா யாருக்கு அதிக ப்ராஃபிட் வரும்னாக்க அவங்க காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் மிக மிக குறைவாக இருக்க வேண்டும், அவங்க காஸ்ட் ஆஃப் மார்க்கெட்டிங் குறைவாக இருக்க வேண்டும். ஆக இது போன்ற விஷயங்கள் தான் மெயினாக ஹெச்ஆர்ஐ தீர்மானிக்கிறது. யாரை வேலைக்கு எடுக்கலாம், எவ்வளவு பேரை வேலைக்கு எடுக்கலாம் என்பதை தீர்மானிக்கிறது. ஆண்டுக்கும் ஆண்டுக்கும் வந்து இந்த முன்ன கடந்த 10-15 வருடங்களிலே வந்து ஒவ்வொரு கம்பெனியில வந்து ஆண்டுக்கான இந்த ஹெச்ஆர் உடைய பட்ஜெட் பெருசாயிட்டே இருக்கும். ஹெச்ஆர்ல வந்து கிட்டத்தட்ட 60-70% வந்து ஹையரிங்க்கு தான் பட்ஜெட் பண்ணுவாங்க. ஆக இந்த ஆண்டு ஹையரிங் என்னோட கம்பெனியில நான் பல்வேறு ரோல்களுக்கு வந்து ஆள் எடுக்கிறதுக்கு வந்து நான் 20 கோடி செலவு பண்றேன் அப்படின்னு ஒரு கம்பெனி இதுவரை சொல்லியிருந்தால், இனிவரும் காலங்களிலே வந்து அந்த அதே கம்பெனி வந்து 10 கோடி 5 கோடி தான் செலவு பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து காம்படிட்டிவ்னஸ் ஆயிடுச்சு. அவங்க ப்ராஃபிட் காட்டணும். ப்ராஃபிட் காட்டுறதுக்கு இது போன்ற தேவையில்லாத விஷயங்களை வந்து அவங்க குறைத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லை என்று எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், மேன் பவர் தேவை அப்படிங்கிற நிலைமை மாறி இன்னைக்கு artificial intelligence இருந்தா மேன் பவரை வந்து நம்ம குறைச்சிக்கலாங்கிற நிலைமை தெள்ள தெளிவாக வந்துட்டது. இந்த ஒரு அட்வான்டேஜை வந்து எந்த நிறுவனமும் வேண்டாம் என்று சொல்லாது. இதுல வந்து எப்படி கம்பெனிஸ் வேலைக்கு ஆள் எடுக்காம சர்வைவ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் ஆர்கியூ பண்றோம். சர்வைவ் ஆயிடுவாங்க, அதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே பல முறை சொன்னது போல profit is a sole aim. அதற்கு பிறகுதான் எல்லாம் கம்பெனி வந்து நல்ல எம்ப்ளாயீஸை ட்ரீட் பண்ணுறது, எம்ப்ளாயீஸுக்கு இசாப்ஸ் கொடுக்கறது, எம்ப்ளாயீஸ்க்கு வெல்ஃபேர் கொடுக்கறது, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து வசதிகள் கொடுக்கறது, இதுக்கு எல்லாமே வந்து மூல காரணம் அந்த கம்பெனிக்கு கிடைக்கும் ப்ராஃபிட். அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி இனி வரும் காலங்களிலே பெரிய அளவிலே வந்து குறைந்துவிடும். இது வந்து நான் IT companies வந்து சமீபத்தில் அவர்கள் செய்தியில் இருப்பதால் அவர்களை பற்றி அதிகமாக பேசுகிறேனே தவிர நான் ஐடியிலுமே இது பெரிய அளவில் அப்ளை ஆகிடும் அப்படி சந்தேகமே கிடையாது. ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து தம்முடைய லாபம் வந்து குறைவதை பார்த்து கொண்டு வருகிறார்கள். அந்த லாபத்தை எப்பொழுதும் போல் வைத்திருப்பதற்கு அவர்களுக்கு வந்து artificial intelligence போன்ற விஷயங்கள், காஸ்ட் கட்டிங் போன்ற விஷயங்கள், இதுதான் பெரிய அளவில் வந்து தேவைப்படுமே தவிர மேன் பவர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்காது. ஆக இதை மனதிலே வைத்துக் கொண்டுதான் இனிவரும் காலங்களிலே வந்து நம்ம கெரியரை வந்து நம்ம பிளான் பண்ணணுங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அதுதான் இந்த காணொலியோட முக்கியமான நோக்கம். ஒன்று வந்து இது போன்ற விஷயங்களை கண்டு ஒரு மாதிரி பரபரப்பு அடைந்து ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டு எதிர்காலமே கிடையாது நமக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு மாதிரி டிஜெக்ட் ஆகிருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. பல இடங்களிலே நான் இந்த சின்ன சின்ன காணொலிகள் இந்த சேனல்லே போட்டிருக்கிறதுல வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஒரு பிங்க் ஸ்லிப், ஒரு வேலை இழப்பு அப்படிங்கிறது இன்னும் சர்வசாதாரணமாக நடக்கும். நம்முடைய ஃபாதர் அவங்க ஜென்ரேஷன்லலாம் வந்து ஒரு வேலையில சேர்ந்தோம்னாக்கா 60 வயசு வரைக்கும் வேலை செய்யலாம், 55 வருடைக்கு ஒரு வயது வரைக்கும் வேலை செய்யலாம். இனி வந்து ஒரு அரசாங்க உத்தியோகம் தவிர தனியாரிலே வந்து எந்த துறையாக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், நான் ஐடியாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், எதுலேயுமே வந்து இனி பெர்மனன்ஸ் இந்த ஜாபுங்கிறது கிடையவே கிடையாதுங்கிறதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் எந்த நேரத்திலும் வேலை போகலாம், அதை மனதிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி வேலை போகும்போது அது வந்து நம்முடைய திறமைகளுடைய ஒரு அவுட்கம் அப்படின்னு நினைக்கிறத வந்து கம்மி பண்ண வேண்டும். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கு. உதாரணத்திற்கு இப்போ ட்ரம்ப்ஸ் செய்திகளை பார்த்து கொண்டவர்களுக்கு வந்து இந்த ட்ரம்ப் வந்து டேரிஃப்ஸ் போட்டிருக்காரு இந்தியா மேல அப்படிங்கிறது என்ன விஷயம்னாக்க, இதுவரை இந்தியாவிலிருந்து $1 மில்லியன் ஒரு பொருளை வாங்கி கொண்டு இருக்கிறது ஒரு அமெரிக்க நிறுவனம் என்று சொன்னால், அந்த நிறுவனம் அமெரிக்காவுக்கு இனி 25% 30% வரி கட்ட வேண்டும். 50% வரை கூட வரி இருக்கிறது. ஆக அவங்க $1 லட்சம் வாங்கி கொண்டிருந்த விஷயம் வந்து இனி அரசாங்கத்தினுடைய தலையீடு, ட்ரம்பினோட தலையீடால் வந்து $1.5 லட்சம் அவங்க செலவு செய்யணும். கிட்டத்தட்ட 1.5 மடங்கு, அரை மடங்கு அவங்களுக்கு வந்து செலவு அதிகமாகிறது. அப்போ வந்து அமெரிக்க கம்பெனிகள் பெரிய அளவில் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்த இந்தியாவுக்கு கொடுக்குற ஜாப்ஸ் எல்லாமே இனிமேல் அமெரிக்காலேயே இருக்கணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் போன்றவருடைய நோக்கம். அதற்கு வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள், பிபிஓஸ்க்கு கூட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து மெதுவாக கம்மி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அங்கே இருக்கிற அமெரிக்க நிறுவனங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பெரிய அளவிலே பாதிக்கும். அவங்க வந்து உறுதியாக வந்து இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் கம்மி பண்ணிட்டு, எங்க ட்ரம்ப் டேரிஃப் போடலையோ, அது வியட்நாமாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், இல்லை பிற நாடுகளாக இருக்கலாம், அங்கே வந்து அவங்க வந்து அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இது வந்து எப்படி வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் வந்து நம்முடைய ஜாப் மார்க்கெட் நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணம். சார், பெரும்பாலும் வந்து 70-80% வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் தான் இங்கே வந்து ஜாப் மார்க்கெட்டை தீர்மானிக்கிறது. ஒரு 20-30% தான் வந்து இந்த நம்ம பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, நம்ம இன்டிகிரிட்டி சரியில்லை, நம்ம ஜாப் டார்கெட் அச்சீவ் பண்ணல, நம்ம வேலையில ஏமாத்திட்டோம், நேர்மை இல்லாமல் இருக்கிறோம், ஒரு சிலர் வந்து ஃபைனான்சியலி வந்து பவர்ஸை மிஸ்யூஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க, இது போன்ற காரணங்களால் வேலை இழப்பு அப்படிங்கிறது மிக குறைவு. நூற்றிலே ஒரு அதிகபட்சமாக 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. இப்போ ரிட்ரென்ச்மெண்ட் வரும்பொழுது வந்து ஒரு கம்பெனியில வந்து யாரை வேலையிலிருந்து எடுப்பாங்க அப்படின்னாக்கா வந்து வேலையே செய்யாம காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறவங்க, யூஸ்லெஸ் ரிசோர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவங்களால எந்த பயனுமே கிடையாது, வேல்யூ ஆட் பண்ணல. அவங்க வந்து அவங்க கொடுக்குற சம்பளம் ஒரு உதாரணத்திற்கு அவங்களுடைய ஆண்டு சம்பளம் வந்து 5 லட்சம் ரூபானாக்கா இன்றைக்கு வந்து அந்த கம்பெனி அந்த குறிப்பிட்ட நபரும் இருந்து கிட்டத்தட்ட 6 மடங்கு 7 மடங்கு ரெவென்யூஸ் அவங்களுக்கு வரும்னு நினைக்குது. உங்களுடைய சம்பளம் வந்து 3 லட்சம்னாக்கா உங்களால் வரக்கூடிய அந்த கம்பெனிக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் உறுதியாக ஒரு 30-40 லட்சம் 50 லட்சம் ஒரு ஆண்டுக்கு இல்லை இருக்க வேண்டும். அது இல்லாத பட்சத்திலே வந்து கட்டாயம் வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் கேள்விக்குறிகிறது. இதைத்தான் வந்து பெர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் 70% இருக்க வேணும்னு சொன்னாக்கா வந்து உங்க உதாரணத்துக்கு நீங்க ஒரு சேல்ஸ் ஜாப்ல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து 3 லட்ச ரூபா சம்பளம், உங்களுடைய வருஷ டார்கெட் 35 30 லட்சம் அப்படின்னாக்க மினிமம் பேரஸ்ட் மினிமம் அவனே சொல்றான் 70% பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா கஷ்டம், நீ உனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்காது, ஒரு ஆண்டுக்கு இன்க்ரிமெண்ட் தர மாட்டோம், 2 ஆண்டுக்கு உன்னால அந்த பர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியலன்னா நீ வேலையை விட்டு போக வேண்டும், அதுல வந்து சந்தேகமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ப்ரெஷர் போட்டு அந்த கேண்டிடேட் வந்து தானா ரிசைன் பண்ணிட்டு போயிடுவான். இது வந்து எப்படின்னாக்கா வாலண்டரி அட்ரிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளா வேலையை விட்டு போயிடுறது ப்ரெஷர் எடுக்காம. இன்னொன்று வந்து இன்வாலன்ட்ரி அட்ரிஷன், வேற அவங்க வந்து உங்க பாஸ் ப்ரெஷர் போட்டு அவருடைய பாஸ் ப்ரெஷர் போட்டு வேலை போவது. ஆக நம்ம கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணோம்னாக்கா வந்து பெரும்பாலும் எதனால் வேலை போகும் அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு கண்ட்ரோல் கிடையவே கிடையாது. இனி வரும் காலங்களிலே பெரிய அளவிலே அது அதிகமாகும், அது சந்தேகமே கிடையாது. ஆக இதிலிருந்து நம்மளை வந்து புல்லட் ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம கெரியரை வந்து பத்திரமா வச்சுக்கிறதுக்கு பல விஷயங்களை செய்ய வேண்டும். ஒன்று, தொடர்ந்து அந்த கான்டெம்பரரி டெக்னாலஜி, நம்ம எந்த துறையில் இருந்தாலும் அதில் புதிதாக என்ன வருகிறது அப்படிங்கிறதை கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு, you have to be very very street smart. மார்க்கெட்ல என்ன நடக்குது, இப்போ எந்த கம்பெனிஸ் ஹையர் பண்றாங்க, எந்த கம்பெனிஸ் ஃபயர் பண்றாங்க, எதனால் அந்த கம்பெனி ஃபயர் பண்ணுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாடா கன்சல்டன்சி சர்வீஸஸ் செய்த பொழுது செய்கிற மாதிரி ஆஃபர் கொடுத்துட்டு அதை வந்து ஜாப் ஜாயினிங் டேட் கொடுக்காம இழுத்தடிக்கிற கலாச்சாரம் அந்த கம்பெனியில இருக்கிறதா, இதற்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கிறதா, இந்த மாதிரி ஏராளமான மார்க்கெட் இன்டெலிஜென்ஸ் தான் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நம்முடைய கையில் இருக்க போகிறது இனி வரும் காலங்களிலே, சந்தேகமே கிடையாது. ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர்ந்து நம்மளை நம்ம ரீஸ்கில் பண்ணிகிட்டே இருக்கணும். ரீஇன்வென்ட் your self அப்படின்னு சொல்லுவாங்க. பர்சனல் பிராண்ட், நம்ம வந்து ஒரு பெரிய பர்சனல் பிராண்ட் அப்படின்னாக்க உதாரணத்துக்கு linkedin போன்ற விஷய தளங்கள்ல வந்து பெரிய அளவில் நம்மளை பற்றி நம்மை நாமே மார்க்கெட் பண்ணி எழுதுறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிது புதிது புதிதாக கற்றுக்கொள்பவர்கள், எபிலிட்டி டு லேர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ability to unlearn and ability to learn. ஏற்கனவே தெரிந்த விஷயங்களை வந்து புறந்தள்ளி விட்டு தெரியாத விஷயங்களை, புதிய விஷயங்களை, புதிய கம்பெனிகளுக்கு தேவைப்பட்ட விஷயங்களை வந்து வேகமாக கற்றுக்கொள்வது, ability to learn and unlearn. அதே மாதிரி எபிலிட்டி டு அடாப்ட், புதிய டெக்னாலஜி வரும்போது அந்த டெக்னாலஜி நம்ம துறையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதை பற்றி கற்றுக்கொள்வது, நிறைய கோர்சஸ் படிக்கிறது. இன்னைக்கு வந்து கற்றல் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாயிடுச்சு. நீங்க ஒன்றும் இல்லை, எந்த விஷயத்தை உலகத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் கூட யூடியூப்ல அதற்கான வீடியோஸ் கிடையவே இல்லாமல் கிடையவே கிடையாது. பெரும்பாலும் இலவசம். நீங்க ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருந்தால் யூடமி போன்ற ஆன்லைன் கோர்ஸ் தளங்கள்ல வந்து ஏராளமான கோர்சஸ் இருக்கு. அதுக்கு அங்க இல்லாத கோர்ஸே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ வந்து பைத்தான் போன்ற புதிய புதிய அந்த ஐடி லாங்குவேஜஸை 50-55 வருடங்கள் ஏஜ் ஆனவங்க கூட வந்து யூடமில சுலபமாக கற்றுக்கிறாங்க இன்வெஸ்ட் பண்ணி. artificial intelligence என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ள, எப்படி அந்த artificial intelligence ப்ராம்ப்ட் எழுதுறது அப்படின்னு நிறைய தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த அந்த ஏர்ஜ், அதாவது அந்த காலத்து மாதிரி நான் யூஜி முடிச்சு பிஜி முடிச்சுட்டேன், அதுக்கப்புறம் இனி வாழ்க்கை ஃபுல்லாக எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற நிலைமை மாறிவிட்டது. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், நம்ம பேசிக் டிகிரி அப்படிங்கிறது சும்மா ஒரு first passport to get out into a new job, அவ்வளோதான். புதிய விஷயங்களை படித்துக் கொள்ள வேண்டும், அடாப்ட் செய்து கொள்ள வேண்டும், நம்முடைய கெரியரை கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணணும். ஒரு 3 வருஷம் இந்த கம்பெனியில் இருப்பேன், அடுத்த 3 வருஷம் வேற ஒரு கம்பெனிக்கு போவேன், கடினமாக இந்த கம்பெனியில் நான் 3 வருஷம் உழைச்சேனாக்க இந்த பொசிஷனுக்கு போக வேண்டும், இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே, அதாவது இன்னைக்கு நமக்கு ஃப்ரெஷராக இருக்கோம்னாக்கா அடுத்த 5-10 ஆண்டுகளில் வந்து எங்கே நான் என்ன பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, அதாவது it is not just enough to plan, அந்த பிளானிங்க்கு தேவையான ஒரு நாலேஜ் கேதரிங் தொடர்ந்து நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இளைஞர்கள் வந்து நேரத்தை வீணடிக்காமல் தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை நாட்டம் செலுத்த வேண்டும். Because இன்னைக்கு வந்து கெரியர் பிளானிங்ல வந்து time is the essence of everything. நீங்க வந்து இன்றைக்கு வந்து என்னை போன்ற நபர்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னாக்கா வந்து என்ன ரிக்ரெட், எதை தவறாக செய்தோம்னு கேட்டீங்கன்னாக்கா உறுதியாக என்ன சொல்லுவோம்னு சொன்னாக்க, starting late is the biggest mistake. இன்றைக்கு நான் செய்வதை 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு முன்பு செய்திருந்தால் நான் இருக்கிற இடம் வேறாக இருந்திருக்கும். இதை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். Time is essence. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்று இன்னைக்கு உடனே கற்றுக்காங்க, இல்லை நான் அப்புறம் கற்றுக்கிறேன், 5 வருஷம் கழிச்சு கற்றுக்கிறேன்னாக்கா வேற ஏதாவது வந்துடும். ஆக ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் வேலை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், உங்கள் துறை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதிலே வந்து you have to be excellent. பலமுறை நான் பல கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் நான் அட்வைஸ் சொல்றது உண்டு, நீங்கள் வந்து you have to be in the top 5% or at best or at worst 10%. 100ல் உங்கள் துறையில் வந்து நீங்கள் 5 அல்லது 10 பேர் அந்த டாப்ல இல்லைனாக்க எதிர்காலம் மிக மிக கடினமாக இருக்கும். இது போன்ற தாக்கங்கள் உறுதியாக அந்த டாப் 10%ல இருக்கிறவங்க வந்து தாக்கவே தாக்காது. பாட்டம் 20-30%, அதாவது டாப் 10% இல்லைன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் நான் வந்து 70-80% திறமையானவனாக இருக்கிறேன் என்று சொல்பவர்கள் சேஃப். ஆனால் நான் ஏதோ போறேன், இது ஒரு ஸ்ட்ராங் கம்பெனி, யாரும் என்னை கண்டுக்க மாட்டாங்க, அங்கே வந்து 50,000 பேர் ஒர்க் பண்றா, என்னை யார் பார்க்க போறா, சும்மா காலத்தை ஓட்டலான்னு அப்படி இருந்த காலங்கள் போய்விட்டன. எளிதிலே வந்து உங்களுடைய கெரியரை வந்து கேள்விக்குறியாக்கி வேலையில் விட்டு அனுப்பிவிட்டு ஒரு 2-3 தடவை வந்து உங்களுடைய தவறால் நீங்கள் வேலை இழந்து விட்டால் அதுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் I think career அப்படிங்கிறது முறிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பர்சனலாக தான் எதாவது பண்ணணும், பர்சனலாக வந்து ஃப்ரீலான்சிங்லாம் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப கடினம். அதுலேயுமே வந்து 100ல் 20 பேர் 30 பேர் ஜெயிப்பாங்க. அது ஜெயிக்கிறது தான் செய்தியாக வருதுங்கிறதுனால நம்ம ஜெயிப்பது சுலபம்னு நினைக்கிறோம். கிடையாது. அங்கே தோற்றவர்கள் 80 பேருடைய செய்தி வந்து யாருமே பார்க்கல, அவங்க கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டார்கள். அதுதான் உண்மை. அதே தான் ஜாப் மார்க்கெட்லையும் கண்ணுக்கு தெரிய வேண்டும், உங்கள் திறமைகள் உங்களை காட்டி கொடுக்க வேண்டும். உலகம் வந்து அந்த ஃபிளாஷ் லைட் உங்க மேலே அடிக்கணும்னு சொன்னாக்கா அதற்கேற்ற திறமைகள் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வீடியோட சாராம்சம். இது எப்படி பண்ணணுங்கிறது உறுதியாக நீங்க தான் திட்டமிட வேண்டும். நிறைய ரிசோர்சஸ் இருக்கு, யூடியூப்ல ஏராளமான கெரியர் வீடியோஸ் இருக்கு. நானும் தொடர்ந்து இது போல காணொளிகளை போட்டுக்கொண்டு இருக்கிறேன். எசன்ஸ் என்னன்னாக்கா இந்த TCS, Infosys செய்திகள் போன்று ஏராளமான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அது ஐடி மட்டுமல்ல, பல துறைகளிலிருந்தும் வரும். இனி வரும் காலங்களில் இப்படித்தான் இருக்கும். அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது, நம்முடைய கெரியரை, நம்ம லைஃபை, நம்ம ஜாபை இன்ஷூர் பண்றது நம்ம கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறதை சொல்லிக்கொண்டு உங்கள் நேரத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உறுதியாக வந்து உங்கள் நண்பர்கள் சுற்றத்திலே வந்து ஷேர் பண்ணுங்க, வாட்ஸ்அப் போன்ற குழுக்களில் ஷேர் பண்ணுங்க. வேறொரு தலைப்பிலே உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. Have a wonderful life ahead and have a great career. Thank you.